கும்பம் ராசி அன்பர்களே, இன்பங்கள் துன்பங்கள் இது ரெண்டுமே கலந்த ஒரு அனுபவ பாடம் தான் நம்மளோட வாழ்க்கையா இருக்கு. எல்லோருமே அவங்களோட வாழ்க்கையில பாருங்க, ஏதாவது ஒரு கட்டத்துல பலவிதமான கஷ்டத்தையும் சோதனையும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மனிதர்களுடைய உதவியை நாம நாடாம அதிக மக்கள் என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தா, இறைவனிடம் இருக்கக்கூடிய இறைவன் சன்னதியில நம்மளோட நிலைமையை கூறி ஆறுதல் பெற்று வரோம். அந்த வகையில பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே எந்த கோவில் சென்று இறைவனை வழிபட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு நம்மளோட சாஸ்திரமே சொல்லியிருக்கு. இந்த கும்பம் ராசி அன்பர்கள் எந்த இறைவனை எப்படி வழிபட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும், எல்லா விதத்திலையுமே அதிர்ஷ்டம் பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திறமைகள் பல இருந்தாலும் அதை சரியாக வெளிப்படுத்தி கொள்ள மனம் இல்லாதவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து வித திறமைகளுமே ஒரு சிறப்பான முறையில வெளிப்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு புகழும் நல்ல ஒரு பெயரும் நீங்க எடுக்க முடியும். அதற்கான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன செய்யணும், எல்லா விதத்திலுமே நன்மைகள் அடைய எந்த இறைவனை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், இது பத்தின முழுமையான விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். கும்பராசி நேயர்கள் மட்டும் இல்லாம அனைத்து ராசிக்குமே இந்த இறைவன் வழிபாடு எப்படி செய்யணும், உங்கள் ராசிக்குரிய இறைவன் யாரு, என்ன பரிகாரம் செஞ்சா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தையுமே நம்மளோட சேனல்ல சொல்லியிருக்கோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். ஜோதிட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். கிரகநிலை அமைப்புகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், அதற்குரிய மாற்றங்கள், இது அனைத்து விஷயத்துக்குமே எளிய முறையில் தீர்வு பெற்றுக்க ஜோதிட நம்பர் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் மொத்தம் பனிரெண்டு ராசி இருக்கு. உங்கள் ராசி அதிபதி யார் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ராசிக்குரிய கோவில் சென்று நீங்க வழிபட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது அவங்களுடைய நட்சத்திரம், ராசி இதெல்லாமே நாம குறிச்சு வச்சு ஜாதகம் எழுதிடுவோம். நம்மளோட ராசியை தெரிஞ்சுக்கணும். அதற்கேற்றது போல பலன்களை நம்மளோட வாழ்க்கையில திட்டமிட்டு இறைவனை சரணடைஞ்சா வாழ்க்கையில எல்லா வித நல்ல பயன்களையுமே நம்மளால பெற முடியும். வாழ்க்கையில மிகப்பெரிய தடை வரும்போதெல்லாம் உங்க நம்மளுடைய ராசிக்குரிய கோவில் சென்று வழிபட்டா அதிலிருந்து மீண்டு வர ஒரு எளிய வகையை நாம அடைய முடியும். அந்த வகையில இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த இறைவனை எப்படி வழிபடணும், உங்கள் ராசியின் அதிபதியார், எந்த தெய்வத்தை வணங்கினா நீங்க உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம்.
கும்பராசி இந்த ராசியில் வந்து அவிட்ட நட்சத்திரத்தின் மூன்று பாதங்களும், சதய நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதத்திலையும் பிறந்தவங்க இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த கும்பராசியோடைய அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். இந்த ராசிக்கான கோவில் எந்த இறைவனை வழிபடணும் அப்படின்னு பார்த்தா ராமநாதபுரத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ திலகேஸ்வரர் ஆலயம் தான் கும்பராசி அன்பர்கள் சென்று வழிபட வேண்டிய ஆலயம். குடும்பத்தோட கும்பராசி அன்பர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்க பெற்றும் நல்ல ஒரு செல்வ நிலையில மேலோங்கி வளரக்கூடிய விஷயத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது ஐதீகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ திலகேஸ்வரர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மனமாற இப்போ கூட உங்களோட மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். நவபாஷாணம் அப்படிங்கிற நவகிரக கோயில் அழைக்கப்படுகிற இங்கே தான் வந்துட்டு ஸ்ரீ ராமபிரம்மன் ராவண வதம் செய்வதற்கு முன்னாடி தனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய கடலை சார்ந்து இருக்கக்கூடிய ஒன்பது கற்களை நட்டு அதை நவகிரக பூஜை செய்ததாக சொல்லப்படுது. கடலோரத்தில் இந்த கோவில் இருக்கிறதுனால இந்த கோவில் சென்று இறைவனை வழிபட்டால் ரொம்பவுமே புண்ணியத்தை நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மதிய நேரத்துக்கு முன்பே செல்லணும், இல்லைன்னா இங்கே இருக்கிற நவகிரக சிலை வந்து கடலுக்குள்ள நீரில் மூழ்கிடும். நம்ம கண்குளிர தரிசனம் செய்ய முடியும். அதுக்கு முன்னாடியே போனால் நாம் இறைவனை மனமாற வழிபாடு செய்யலாம். இங்கே இருக்கக்கூடிய இறைவனாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஸ்தாபித்த நவகிரகங்கள் பிரதான தெய்வங்களாக இருக்கு. இங்கு ராமபிரானுக்கு சனி தோஷம் நீங்கியதாகவும் சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு காட்சி கிடைத்து அவங்களோட ஆசைகளுடன் ராவண ராவணனுடனான போர்ல ஸ்ரீ ராமர் வெற்றி பெற்றதாகவும் இந்த தல புராணம் சொல்லுது. இப்படி சிறப்பு வாய்ந்த தலத்துல இந்த கும்பராசி அன்பர்கள் சென்று வழிபாடு செஞ்சால் நன்மைகளையும் சகலவித தோஷங்கள் நீங்கி சிறப்பான வாழ்க்கையும் பெற முடியும். பல ஆயிரம் ஆண்டுகள் கடல் நீரில் இருந்தாலுமே அந்த நவகிரகம் இன்னைக்குமே நல்ல நிலையில் இருக்கு. கடல் தீர்த்தத்துல நீராடி இங்க இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு நவ தானியங்களை சமர்ப்பணம் செஞ்சு ஒன்பது முறை வலம் வந்து வழிபட்டிங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் நீங்க பெற முடியும். அன்னதானம் போன்ற தானத்தை செய்வதனால இந்த கும்பராசி அன்பர்கள் பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் பித்ரு தோஷம் இதுல இருந்து எல்லாமே நீங்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். மதிய வேளைக்கு முன்பது செல்வது ரொம்பவும் நல்லது. கரையிலிருந்து நாற்பது மீட்டர் தொலைவில் இந்த நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கு. நவகிரகங்களை நீங்கள் வழிபடுவதால சகல தோஷங்களும் உங்களை விட்டு நீங்கும்.
இந்தியாவிலேயே கடலுக்குள்ள நவகிரக கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது இங்க மட்டும்தான். இந்த தலம் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் கும்பராசி அன்பர்கள் சென்று வழிபட்டா நன்மைகளை பெறக்கூடியதா இருக்கும். ஆடி மாசம் அமாவாசையில பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழா ரொம்பவுமே பிரசித்தி பெற்றதா இருக்கு. இந்த நாட்கள்ல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவில்ல புனித நீராடி அவங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள இங்கு வந்து இறைவனிடம் சரணடைகிறாங்க. கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் சென்று வழிபட வேண்டிய தலமும் இதுதான். வருடத்துக்கு ஒரு முறையாச்சும் குடும்பத்தோடு சென்று நவகிரகத்திடம் நீங்க உங்களுடைய அனைத்து வித பிரார்த்தனையும் சொல்லி மனமாற வேண்டிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். இந்த கும்பராசி அன்பர்கள் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் பெற இந்த ஒரு பரிகாரத்தையுமே செஞ்சா நன்மைகளை பெற முடியும். அது என்ன அப்படிங்கிறதையுமே நாம இப்ப பார்க்கலாம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளையுமே பாருங்க, நவகிரகங்கள் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு தான் இருக்கு. அந்த வகையில ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள்ல கும்பம் ராசி பதினோராவது ராசியா வருது. இந்த ராசியுடைய அதிபதி நவகிரகத்தில் நீதி தேவனா இருக்கக்கூடிய ஆயுட்காரகனா இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பொருளாதார ரீதியா நல்ல ஒரு வலிமை பெறணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லது உண்டாகும். பன்னிரெண்டு ராசிகள்ல மகரம் மற்றும் கும்பம் ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே சனி பகவான அதிபதியா கொண்டது. இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே சனி கிரக பயிற்சி காலத்துல மற்ற ராசிக்காரங்களை போல இல்லாம ரொம்பவுமே பாதகமான பலன்களை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது. ஏன்னா சனி பகவான் கும்ப ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால எல்லா விதத்திலுமே நீங்க சனி பகவானை தொடர்ந்து வழிபட்டா நன்மைகளை பெற முடியும். கும்பராசி அன்பர்கள் மற்றும் மற்ற ராசிக்காரங்களை விட பாருங்க ரொம்பவுமே மன உறுதி கொண்டவங்களா இருப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு மன தைரியத்திற்கு காரகனா இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே ரொம்பவுமே தைரியமா செயல்படக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. எடுத்துக்கிட்ட செயல்களில் வெற்றி பெற வரைக்குமே அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கவும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த ராசியில இருக்கக்கூடிய நீங்க செல்வ வளம் சிறக்கவும் எல்லா விதத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் பெறவும் சனிக்கிழமை நாள்ல ஆஞ்சநேயரை வழிபடுவதால சனி தோஷத்திலிருந்து நீங்கி நன்மைகளை நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தையும் மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகத்தையும் நீங்க பெற முடியும். சனியின் அம்சம் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமையில வழிபாடு செஞ்சா உங்களுடைய செல்வ நிலை அதிகரிக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய அனைவருமே அஷ்டமி தினத்துல பைரவரை வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். கும்பராசி அன்பர்கள் விரதம் மேற்கொள்ள நினைச்சீங்கன்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது சிறப்பான பலன்களை உங்களோட வாழ்க்கையில அதிகரிச்சு கொடுக்கும். உங்களுடைய வலது கை மோதிரத்துல தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். ஏழ்மையான நிலையில இருக்கிறவங்களுக்கு அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன கோவில்களுக்குமே சனிக்கிழமையில நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. கோவில்களில் எண்ணெய் தானம் தருவது நல்லது. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வித தோஷங்களையுமே நீங்கும். ஏழை எளியவங்களுக்கு உணவு தானமாக கொடுக்கறது உங்களோட வாழ்க்கையில பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன் முன்னேற்றத்தை கொடுக்கும்.
முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பொய் பேசுறத தவிர்க்கணும். இதனால நீதி தேவனா இருக்கக்கூடிய சனி பகவானின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். இது சொல்வதற்கு கேட்கறதுக்கு சின்ன சின்ன விஷயம் போல தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் கடைபிடிச்சு பாருங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில பெற்று சிறப்புடன் வாழ முடியும். அனைத்து ராசிக்காரங்களுக்குமே உங்களுடைய ராசி அதிபதி யாரு, எந்த இறைவனை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தையுமே நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறோம். உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்குமே. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.